மார்பகத்தில் கொழுப்பு கட்டிகள், நீர்க்கட்டிகள் இது ரெண்டுமே இருக்குது. மார்பகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்கின்ல வந்து கொஞ்சம் மசில் லேயர்ஸ் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. வெறும் கொழுப்பும் பால் சொருக்கிற பைக்களும் மட்டும்தான் இருக்குது. அது பால் வந்து உங்களுக்கு சொருக்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கருவுட்ட பிறகு மட்டும்தான் அதெல்லாம் வரும். ஸோ மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா தண்ணி, நீர், ஒரு சில டைம் வந்து ரத்தம் கூட வரலாம் அந்த நிப்பிள் வழியாக. அது இந்த நிப்பிள் வழியாக ரத்தம்லாம் வர்றது வந்து மார்பக புற்றுநோய் இருந்தால் மட்டும்தான் அப்படி வரும். இல்லைன்னா இந்த தண்ணி அப்படியெல்லாம் வர்றது வந்து உங்களுக்கு ஒரு சில ஃபைப்ரோசிஸ்டிக் டிசீஸ் அப்படின்னு மார்பகத்தில் இருந்ததுன்னா, அதாவது இந்த நீர்க்கட்டிகள் நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி வரும். அதே சமயம் தைராய்டு ப்ராப்ளம் இல்லை வேறு ஏதாவது ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருந்தால் கூட இந்த மாதிரி தண்ணி சொருக்கும் காம்புலேருந்து. இந்த நிப்பிள்லேருந்து இந்த மாதிரியெல்லாம் வரச்ச நிறைய பேர் பயந்துடுறாங்க. பட் அதுக்கு பேசிக் காரணம் ஐதர் ஹார்மோனல் இம்பேலன்ஸோ ஈவன் பால் கூட வரலாம், அதுவும் ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால தான் வருது.